அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, இந்த உலகத்திலே நாம் எல்லாம் ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலே அதாவது நாம் அனைவரும் ஒரு தாயினுடைய கருவிலே இருந்து தோன்றியவர்கள் தான். ஆனால் முருகப்பெருமான் ஒருவர்தான் தாயினுடைய கருவிலே தோன்றாமல் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றியவர். அவர் ஒருவர்தான் உண்மையான ஆண்பிள்ளை. அந்த வரலாற்றினை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. சூரபத்மன் சிவபெருமானை நினைத்து தவம் செய்கின்றான். அந்த தவத்தின் காரணமாக ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூத்தி எட்டு யுகங்களாக ஆளக்கூடிய பெரிய வலிமையை படைத்தவனாக திகழ்கின்றான். அவன் அந்த வரத்தை பெறுகின்ற பொழுது சிவபெருமானுடைய சக்தி இல்லாமல் வேறு எந்த சக்தியாலும் அழிக்கப்படக்கூடாது என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெரிய வரத்தினையும் பெற்றுக் கொள்கின்றான். இந்த வரத்தை பெற்றவன் சிவத்தை மறந்து இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களுக்கும் துன்பம் செய்கின்றான். எனவே அந்த துன்பத்தை தாழாத, அந்த துன்பத்தை பொறுக்க முடியாத தேவர்களும் முனிவர்களும் தவசீலர்களும் சிவபெருமானிடம் வந்து முறையிடுகிறார்கள். எப்படி முறையிடுகிறார்கள் என்று சொன்னால், ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவம் இன்றி ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமின்றி வேதமும் கடந்து நின்ற விமலவோர் குமரன் தன்னை நீதரல் வேண்டும். இந்த உலகம் உய்ய, இந்த உலகம் உய்வதற்காக வேண்டி ஒரு குமரனை நீ தர வேண்டும். ஏனென்றால் சூரபத்மன் உன்னுடைய அருளின்றி உன்னுடைய சக்தியின்றி வேறு ஏதாலும் அழிக்கப்பட முடியாது என்கின்ற வரத்தை பெற்றிருக்கின்றான். எனவே நீதான் உன்னுடைய சக்தியின் அம்சமாக உன்னுடைய அம்சமாக ஒரு குழந்தையை தர வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமான் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஈசானம், தத்புருஷம், வாமனம், அகோரம், தட்சேவேதம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஐந்து முகங்களோடு ஞானிகள் கண்களுக்கு மட்டுமே தெரியப்படக்கூடிய அதோ முகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆறு முகத்தை தோற்றுவிட்டு அந்த ஆறு முகத்திலே இருக்கக்கூடிய நெற்றி கண்ணிலே இருந்து அந்த தீப்பொறிகள் பரவுகின்றது. இந்த தீப்பொறிகள் சரவண பொய்கை என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொய்கையிலே, சரவணம் என்று சொன்னாலே தர்ப்ப புல்கள் நிறைந்த மூங்கில் வனம், அந்த தர்ப்ப புல்கள் நிறைந்த அந்த வனத்திலே இருக்கக்கூடிய அந்த குளத்தினிலே அந்த பொய்கையிலே விழுகின்றது. விழுந்து அது ஆறுமுக கடவுளாக தோன்றி இந்த உலகம் உய்வதற்காக அருள் செய்கின்றது. சூரபத்மனை அழிப்பதற்காக அருள் செய்கின்றது. அதாவது இந்த அவதாரத்தை கச்சியப்ப சிவாச்சாரியார் ரொம்ப அற்புதமாக சொல்வார். அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளம்பதோர் மேனியாக கருணைகூர் முகங்கள்ளாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்த நன் உலகம் உய்ய. இந்த உலகம் உய்வதற்காக அவதாரம் செய்த ஆண் பிள்ளை, தாயுடைய கருவிலே தோன்றாமல் சிவனுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தோன்றிய அந்த முருகப்பெருமானே இந்த உலகத்தின் ஆண் பிள்ளை. அந்த தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் அன்பர்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களையும் தர வேண்டும் என்று அந்த முருகப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.